நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா மீன்சில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள் ஜீரோ டபுள் ஃபோர் டூ செவன் நைன் த்ரீ ஃபைவ் எயிட் ஜீரோ த்ரீ மொபைல் டபுள் நைன் சிக்ஸ் டூ ஒன் நைன் ஃபோர் ஜீரோ டபுள் டூ கொஞ்ச நாளாவே எங்க ஊர்ல சரியா தொழில் பண்ண முடியல தொழிலுக்கு போனா பிரச்சனை நடக்குது பக்கத்து ஊருக்காரங்க வந்து எங்க வலையை கிழிக்கிறது வலையை சேதப்படுத்துறாங்க ஏன்னா அந்த நீங்க தள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை முறைக்கிறாங்க ஆனா வந்து நாங்க அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட வலை கிடையாது அது அவங்க தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எங்களை தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவங்க யார் எனக்கு பசி எடுக்கும்போது தான் நான் சாப்பிட முடியும் ஆனால் நீ வந்து அந்த வலையை தள்ளாத நீயும் அந்த வலை தள்ளுற அப்படின்னு சொல்லிட்டு மீறி தள்ளன அந்த வலையை கடல் மேலே கிழிச்சிட்டு பயமுறுத்துறா போல் பேசிட்டு போகிறாங்க நாங்கள் இருக்கிறது சின்ன கிராமம் போதுமான பாதுகாப்பு கேட்டு நாங்கள் ஆர்டிஓ மேடத்துக்கிட்ட வந்து சொன்னோம் அவங்க கூடிய சீக்கிரத்தில் ஒரு வார காலத்தில் முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க இதை பற்றி பேசுகிறேன் நீங்கள் கேட்குறது நியாயமான கோரிக்கை தான் அதுவும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா மார்க்கெட்டில் பலவேற்காட்ட மீன் மார்க்கெட்டில் எங்கள் ஊர் வாங்க வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க அதை போய் நாங்கள் கேட்டோம்னாக்கா நாங்க நாங்கள் கொஞ்சம் மீன் பிடிச்சா கூட செட்டுக்காரர்கள மீன் வியாபாரிங்க உங்கள் உயிர் மீனை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்க அதனால் நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க நாங்கள் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கள் நாங்கள் போயிட்டு வர்ற மீனையை எடுத்துன்னு போய் விற்க முடியாமல் இன்றைக்கி ஒரு வாரமாக நாங்கள் வீட்டிலே தான் இருக்கோம் பசியும் பட்டினியுமா இருக்கும் இதுக்கு அரசு தலையிட்டு இதில் சீக்கிரமாக எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை வாங்கி தரணும் இதான் எங்க ஊர் மக்களோட கோரிக்கை அதுக்காக இன்னைக்கு ஊர் மொத்தம் குழந்தைகள்ல இருந்து வரைக்கும் நாங்கள் மொத்த பேரும் வந்து கோட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம் அவங்க ஒரு நல்ல பதில் சொல்லியிருக்காங்க கூப்பிட்டு வச்சு அவங்களையும் பேசி இது பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பெரிய வேலை வச்சுக்கிறாங்க பெரிய மாப்பை தான் சுற்றிடுறாங்க சார் சின்ன சின்ன மாப்பு போனாக்கா அது இன்னும் எங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு போட்டு சேர்ந்தா தான் அது ஒரு வேலை சார் அந்த ரெண்டு போட்டு எடுத்த தொழில் எடுத்து அதை சுற்றுறதுலயே அது தடை பண்ணி அடிக்கிறாங்க சார் அது கடல் மேல போறதுக்கு பயப்படுறாங்க பிள்ளைங்க கடல் மேல தொழிலுக்கு போறதுக்குதான் பயப்படுறாங்க போனா என்ன செய்வாங்க ஏ செய்வாங்க அதனால பொம்னாடிங்களும் அனுப்புறது இல்ல இங்க தொழில் பண்ணாதீங்க இருங்க ஊர் தாழிஞ்சு போட்டு நம்ம எதனா நம்ம ஞாயிற்றுக்கு போய் கேட்கலாம் சொல்லிட்டு கேட்க கேட்க வரணும் தொழில் பண்ண முடியலங்கா கடல் மேல விலை போனாக்கா அந்த வலைய பிச்சிடுறாங்க அப்புறம் வந்து இதை போனுக்கு நின்றா பிடினு வந்துடுறாங்க நீங்க வந்து ஏன் அந்த மாப்பை சுத்துறீங்க நாங்க பிடிக்க வேண்டிய மாப்ப நீங்கள் சுத்தீங்களேன்னு சொல்லிட்டு நாங்கள் சின்ன வலை அவங்களுக்கு பெரிய வலை நாங்கள் அது வந்து கரிகாரம் நாங்கள் கிட்டே ரொம்ப தூளை கூட போக மாட்டோம் கரிகாரமாக போட்டல அது போட்டு சின்ன வலைதான் ரெண்டே போட்டு தான் அது சேர்ந்து செய்வாங்க அதுதான் நீங்கள் செய்யக்கூடாதுன்னு தான் தடுப்பு பண்ணி இப்படி செய்கிறாங்க வேறு ஒன்றும் இல்லை சார் அவங்க அவங்களுக்கு சுருக்கு வலை சார் எங்களுக்கு ஒரு மாப்பு வளன்னு இருக்கு தவளோட தான் இவ்வளோ இருக்குது சார் இவ்வளோ மா இவ்வளோ வலை தான் இருக்காது அந்த மாப்பு வலை ரெண்டு போட்டு சார் சேர்ந்து தான் போவாங்க

எங்கள் நாங்கள் வாழ்ந்து வந்து எங்கள் மாமியார் தளம்பர் தலம்பரியா நாங்கள் வந்து அந்த ஊரில் வாழ்ந்திருக்கோம் இரு இரு இருபது இருந்து வாழ்ந்து இருக்கிறோம் நாங்கள் வந்து நேற்று இன்றைக்கி வந்து நாங்கள் அந்த ஊரில் வந்து சேரல நாங்கள் தொழில் பண்ணுறது வந்து இந்த மூணே வலை வச்சு தான் இப்போ தந்த இப்போ காணாங்கத்தோலேருந்து இந்த ரெண்டு மாதம் தான் அது ஏற்கனவே நாங்கள் தொழில் பண்ணுறவாலை அந்த கொடி மீன் பிடிக்கிறவளை வந்து நாங்கள் அதே தான் இரநூறு முந்நூறு விற்று எங்க பிள்ளைங்களை காப்பாத்துறது எங்க வாழ்நாள்ல எங்க மாமியார் காலத்துல இருந்து அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் அதே வாழ்க்கை தான் நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம் நாங்க பெரிய மீன் வலை இவங்க வச்சுங்கிற வலை நாங்க பொறுப்புல இருந்து நாங்க மீனே பிடிக்கல அந்த சின்ன மீனுக்க எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை என் பிள்ளைங்களை அடிக்கிறது குத்துறது ஏன்னா இனி நாங்கள் பார்த்த மாப்பு யா சுற்றுறோன்னா நாங்கள் ஒரு மீன் தான் காணாங்காட்சிக்காக தான் நாங்கள் தொழில் பண்ணுறோம் உங்களை வந்து நாங்கள் பிரச்சனை பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து தொழில் பண்ணல இந்த சமுதாயத்தில் எல்லாமே தொழில் பண்ணி எல்லாமே சாப்பிடணும் நீ வாழணும் நானும் வாழணும் என் புள்ளுக்கட்டியும் பிழைக்கணும் உன் புள்ளுக்கொட்டியும் பிழைக்கணும் நாங்கள் உங்களுக்கு பிரச்சனை பண்ணணும் துரோகம் பண்ணணும் நாங்கள் வந்து அந்த எண்ணத்தோடு நாங்கள் செய்யலை நாங்கள் வந்து எங்கள் தொழிலை நாங்கள் பண்ணுறோன்னா எங்களை வந்து பிரச்சனை பண்ணாமல் எங்க பிள்ளைங்களை வந்து அடிக்காம திட்டாமல் இருந்தீங்கன்னா நாங்க வந்து வாழ முடியும் அந்த இடத்துல நாங்க அந்த காலத்துல இருந்து வாழ்ந்தவோ எங்க இன்னும் தலைமுறை தலைமுறை எங்க குழந்தைங்க அந்த இடத்துல வாழ வாழ வேண்டிய வயசு இருக்குது அதுங்க வாழணும் நீங்க வந்து இந்த ஒரு மீனை பிடிக்கிறதுனால என் பிள்ளைங்களை அடிக்கிறீங்க வலியை கிழிக்கிறீங்க பிரச்சனை பண்றீங்க அதனால நம்ம போன நம்ம வழி வரும்னு சொல்லிட்டுதான் ஊர் மக்கள் எல்லாரும் குழந்தை குட்டியோட வந்து உங்களுடைய இந்த இந்த கோட்ல கல்லு டாப்ஸ்ல வந்து நாங்க வந்து அவங்களுடைய கால் வந்து நாங்க விழுந்துட்டோம் நீங்க என்ன வழி எங்களை கொண்டு வந்து எங்களுக்கு நீட்டு கொடுக்குறீங்களோ அது உங்களோட வழிதான் ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கு முடிச்சு கொடுத்துறோம் நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க உங்களுக்கு எதுவும் நாங்க நீங்க வந்து பிரச்சனை பண்ற மாதிரி நீங்க வந்து உங்க தொழில் பண்ணல நாங்க ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கு முடிவெடுத்து எடுத்து முடிச்சு கொடுத்துறோம் சொல்லிக்கிறாங்க முடிச்சு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப நன்றி நாங்கள் ரொம்ப வாத்தோம் நாங்கள் வந்து எங்களுக்கு குழந்தைங்க வாழ வேண்டிய வயசு வயசுமே இருக்குது படிக்க வேண்டிய வயசு இருக்குது நாங்கள் போ நாங்களும் என் பிள்ளைங்களை விட்டு போனா அதுங்க பிள்ளைங்க பிறந்து அதுங்க வாழ வேண்டிய வயசு நிறைய இருக்குது அது மட்டும் நம்ம அது நீ அடி தடியில் ஆட்டி நீ பதிமூணு ஊருக்கார என் ஊருக்கார நடிச்சு ஆனால் உன்னுடைய மரியாதையே கம்மி ஏன்னா நாங்கள் குழந்தைங்க தான் இரநூறு குழந்தைங்களே எங்களுக்கு குழந்தைங்க தான் நீங்கள் வந்து அடிக்கிற மாதிரியே நாங்கள் வந்து நாங்கள் சண்டை போடுற மாதிரி எதிர்த்து நிற்கலை நீங்கள் அடிக்கக்கூடாதுன்றதுனால பயத்துனால தான் இப்போ நாங்கள் கோர்ட்டுக்கு வந்து உங்ககிட்ட வந்து அனுமதி கேட்டிருக்கிறோம் வாழ்க்கை என் பேர் வெள்ளமா இருந்து வர சார் நாங்க இது மாதிரியா வந்து நாங்க மீன் பிடிக்க போனா கடலுக்கு எங்களை வந்து வலி கூடாமோ இப்ப மீறி அப்படி போனாலும் அடி தடியலமா ஆக்குறாங்க எங்க நாங்க போறது ரெண்டு பேர் மூணு பேர் தான் போறாங்க வள்ளிங்களுக்கு அவங்க வந்து எதாவது பண்ணிட்டாங்கனாக்கா எங்களுக்கும் பாதுகாப்பு இல்ல எந்த இருக்கும் அடிச்சு எங்கன்னா கடல்ல போட்டா எங்க ஆளுக்கு எப்படி சாரு வருவாங்க எங்க ஆளுங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு சாரு அப்படி மீறி போனாக்கா போட்ட கொத்துறாங்க வள்ளிங்களை வந்து வந்து அப்படி தாரு தாரா கிழிக்கிறாங்க யாரு கூட குப்தாரு அரங்குபாரு எங்களால பழிக்கவே முடியல சார் பாத்துக்கிறேன் நாங்க வந்து அந்த நம்பி தான் இருக்கிறோம் நாங்க வந்து வேற வேலையா எங்களுக்கு வந்து எந்த தொழிலும் தெரியாது சார் மீன் பிடிக்க மட்டும்தான் தெரியும் மீன் பிடிக்க மட்டும்தான் தெரியும் வேற எந்த தொழிலும் எங்களுக்கு பண்ண தெரியாது நாட்டு பருமா இந்த ம அந்த நூறு நாள் வேலைக்கு போவோம் லேடிஸுங்க கடலுக்கு வந்து எங்க ஆப்பிள்ள வளங்க எதனாலனாக்கா இந்த வலைங்க போனாக்கா அவங்க வந்து சுருக்கு வழக்கு வராங்க இவங்க வந்து மீன் வராங்க இவங்க பா அவங்க பாக்க இவங்க பாக்குற மாப்பா சுத்துறாங்கன்னா அவங்க வந்து என்ன செய்யறாங்க என்ன தான் நாங்க பாக்குற மாப்ப சுத்திரு சொல்லிட்டு அடிச்சிடறாங்க அப்ப நாங்க என்னதான் சார் பண்ண முடியும் நாங்க எதுவுமே பண்ண முடியல இப்ப வந்து மீன் அப்படி மீன் கிடைச்சாலும் வந்து செட்ல வந்து என்ன சொல்றாங்கன்னாக்கா குரத்தர் மீன வாங்க தடை பண்றாங்க அப்ப நாங்க எங்க எடுத்து விக்க முடியும் மீனவே எந்த மீனும் வாங்க கூடாதுன்னு தடை பண்றாங்க அதுக்காக என்ன பண்ணீங்க அதுக்காக நாங்க கோரிக்கை எங்களோட கோரிக்கை சொல்றதுக்கு வந்திருக்கோம் கலெக்டர் கிட்ட எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல சார் இப்ப வழிக்க போக முடியல நாங்க என்னதான் பண்ண முடியும் நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா மீன்சுள்ள இருக்கிற ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள் ஜீரோ டபுள் ஃபோர் டூ செவன் நைன் த்ரீ ஃபைவ் எயிட் ஜீரோ த்ரீ மொபைல் டபுள் நைன் சிக்ஸ் டூ ஒன் நைன் ஃபோர் ஜீரோ டபுள் டூ